கெமிக்கல் முந்திரி பாடில் பசே முன் அமெரிக்கா மொத்தம் அவருக்கு முந்திரி கிருஷிண்டா வயிற்கு நம்ம முடிக்கிறது பசோ அவரு ஆள் உண்டில் அவர் வந்து எந்த சாதி அப்போ கஷ் பார் மருந்து ரோபம் வரும் கீழ வரும் ஒரிக்கலும் அவர் ஒரு சேலஞ்ச் வச்சு நீங்க நாங்கள் பைசா தரோம் மொத்தம் கெமிக்கல் ஒளிவாக்கிட்டு மூணு வருஷம் சிறந்துச்சு கிரேப்ஸ் எக்ஸ்போர்ட் செய்யணும் அவரு ஒரு கூட்டாயம் உண்டாக்கு மொத்தம் கெமிக்கல் ஒளிவாக்கி ஜெயிலி கிரேப்ஸ் விலக குறைஞ்சு பசங்கள் கிட்டி அவருடன் அவரு சேலஞ்ச் பண்ணி எங்கள முந்திரி பிரதானமந்திரி டேபிள் உண்டாகணும் விஷம் முந்திரி சேலஞ்ச் எடுத்து